வா.
போங்க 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 ஐயா.
ஆ வணக்கம்.
வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம்.
இந்தாங்க அந்த பழ சின்னம் எங்களுக்கு தான் வேணும், புரியுதுங்களா?
ம் சொல்லுங்க. ம்.
வேற யார்கிட்டையும் நீங்க கொடுக்க கூடாது. இந்த கட்சி நான் ஆரம்பிச்ச கட்சி, இங்க நான் தான் எல்லாமே, புரியுதா?
சரிங்க. ம். சரி சரி. ஓ! சரி சரி.
இந்த பாரியா, எங்க ஐயா
எங்களுக்கு
ஆ.
சொன்ன மாதிரி பழங்காய்ச்சி எங்களுக்கு தான் வரணும், சரியா?
ஆ
சரி.
வரலன்னு வச்சுக்க அப்புறம் இருக்கும்.
ஆ.
கலைபரமாயிரும், வரலன்னா கலைபரமாயிரும், பாத்துக்க.
வரலன்னா? கலவரம்.
நான் வந்து யாரும் பார்க்க மாட்டேன். கொடுக்குற மாதிரி இருந்தா கொடுங்க, இல்லைன்னா வெளில போ.
ஆ. வெள்ள ஐயா நான் தேர்தல் அதிகாரியா?
போ,
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்க ஐயாக்கு தான் வேணும். என்ன பாத்துக்கோ.
சரி, சரி. நான் பார்த்துட்டு நான் சொல்றேங்க.
பார்த்து கொடுத்துருங்க.
ம்.
வரட்டுமா?
ம். சரி போயிட்டு வாங்க.
ஆ வா.
வாங்கய்யா வாங்கய்யா.
வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.
வணக்கம் சார்.
நாங்க தான் அந்த மாம்பழம் கட்சி.
மாம்பழம் கட்சியா?
அது ஏற்கனவே வந்துட்டு போயிட்டாரு. அதான் சொன்னேன்ல, என்னோட நிம்மதியை கெடுக்கிறதுக்குன்னே அலையிறது.
சரி. சரி
சரி விடுங்க.
அது
உங்களுக்கு என்ன கோரிக்கை சொல்லுங்க.
அதேதான் ஜெராக்ஸ் காப்பி. இந்த மாம்பழம் சின்னம் எங்களுக்கு வரணும், புரியுதுங்களா?
ம்.
அட்ரஸ்
அட்ரஸ் அது வந்து தோட்டம், இது வந்து பனையூர்.
ம்.
சரி.
அவ்வளவுதான். நம்ம கொடுத்துருங்க, இல்லைன்னா நடக்கிறது வேற. ஏன்னா நம்மகிட்ட டெல்லி வரைக்கும் பவர் இருக்கு.
ம். ஆ.
டெல்லி வரைக்கும் பவர் இருக்கா உங்களுக்கு?
ம்.
ஏன்னா எல்லா எம்எல்ஏ நம்மகிட்ட தான் இருக்கிறாங்க.
சரி, சரி.
ம்.
நம்ம சொன்னா இந்த பில்டிங் இருக்கணுமா வேணாமான்ற அளவுக்கு இருக்கு.
எல்லா எம்எல்ஏவும் உங்ககிட்ட தான் இருக்காங்களா?
ம்.
ஆமா.
அப்புறம் எதுக்கு உங்க எம்எல்ஏவே அடிச்சு ஓட விட்டீங்க?
அது
நீங்க சோசியல் மீடியாலாம் ஆக்டிவா இருக்கீங்களா?
ஆமா.
அப்படிலாம் இருக்காதீங்க. நீங்க ட்ரெண்ட் ஆகாதீங்க. அது வேணா நீங்க பாருங்க.
ம்.
தயவு செய்து இந்த சின்னத்தை எங்கிட்ட கொடுத்துடணும், புரியுதுங்களா?
சரி.
நீங்க எவ்வளோ இவங்கெல்லாம் மெஜாரிட்டி கிட்ட ஜஸ்ட் வந்து தோத்து போயிட்டாங்க.
ம்.
ஆனா இவங்கெல்லாம் வந்திருக்கணும்.
சரி. சரி நான் பார்த்து யோசிச்சுட்டு ஒரு முடிவு சொல்றேங்க.
ம்.
போயிட்டு வாங்க.
ம்.
யோசிச்சுலாம் இல்லைங்க, எங்களுக்கு தான் எடுத்து வச்சு கொடுத்துருங்க,
ஆ.
ம்.
அவ்வளவுதான். இந்த யோசிக்கிற கீசிக்கிறதுலாம் நான்லாம் எப்பேற்பட்ட ஆளு இருப்பேன். நான்லாம் ஆட்சிக்கு வந்தா தேர்தல் ஆணையமே நான் வந்து சூப்பரா ஆக்கி கொடுப்பேன். நான் கவலையப்படாதீங்க, புரியுதுங்களா?
ம்.
உங்களுக்கு நாங்க பயங்கரமா பண்ணி தரலாம். இன்னைக்கு தேர்தல் ஆணையமே தேர்தலில் நிக்கலன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வர போறேன் நான்.
ஓ! ம்.
ஆமா, நீங்க தயவு செய்து இப்ப
சரி, சரி.
ம்.
இது பண்ணி கொடுங்க.
இல்ல கட்சிய நான் தான் ஆரம்பிச்சேன்னு ஒருத்தர் வந்து சொல்லி குடுத்துட்டு போயிருக்காருல்ல.
அதெல்லாம் அப்படிதாங்க சொல்லுவாங்க.
அவரு வயசானவர், அவருக்கு எதுவும் புரியாது.
நாங்க
யங்ஸ்டர்ஸ்க்கு வழி விடுங்க.
சரிங்க. சரி.
மெஜாரிட்டி பொறுத்து என்கிட்ட கொடுத்துருங்க. இப்ப நீங்க இதே தீர்ப்பு தானே இந்த பூக்கு இலக்கட்சிக்கு சொன்னீங்க, மெஜாரிட்டி அடிப்படை அது மாதிரி எங்களுக்கும் செஞ்சு கொடுத்துருங்க, பாத்துக்கலாம்.
ஆ.
சரியா?
சரி, சரி. பார்த்து
ஆ,
உங்களுக்கு என்னென்னமோ நம்ம பாத்துக்கலாம்.
ம். போயிட்டு வாங்க.
வரோம்.
இவங்களுக்கு குடுத்தாலும் கலவரம் பண்ணுவாய்ங்க. குடுக்கலனாலும் கலவரம் பண்ணுவாய்ங்க. என்னதான் பண்றது?
சார் வணக்கம் சார். நீங்களாம் அனில்ஸ் தானே?
ஆமா, சந்தேகமே வேண்டாம்.
இல்ல.
நிரூபிக்கணுமா?
இல்ல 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 வேணாம்.
அந்த பயம் இருக்கணும். சொல்லுங்க.
இல்ல, நீங்க அந்த அனுமதி கேட்டிருந்தீங்களா கரூர்ல?
ஆமா,
அவங்க வந்து ஒரு சில நிபந்தனைகளோட உங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்திருந்தாங்க.
எங்களுக்கு மட்டும் என்னங்க, எங்களுக்கு மட்டும் என்னங்க சிஎம் சார், என்ன
ஆ.
எல்லாம் ஆபீஸ்ல
நாங்க என்ன
பயப்படுறாங்க.
பண்றது.
இழுச்சவாயா? எங்களுக்கு மட்டுமே இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க. ஒருத்தர் வளர்ந்தா பிடிக்காதா? என்ன நிபந்தனை கொடுத்துட்டீங்க? படிங்க மேடம், நாங்க கேக்குறோம், படிங்க. என்னென்ன நாங்க ஃபாலோ பண்ணலன்னு பாத்துருவோம்.
அதான் சார், அந்த நிபந்தனை நீங்க எதுவுமே ஃபாலோ பண்ணல. அதை தான் நான் கேட்க வந்தேன். கேட்கவே விடல நீங்க.
நீங்க படிங்க, இன்னைக்கு நாங்க பாருங்க, படிங்க.
இங்க பாருங்க, நிகழ்ச்சி நடத்தும் இடத்தில் உள்ள சென்ட்ரல் மீடியன் பகுதிகளில் பிளக்ஸ் பேனர்கள் வைத்தல் கூடாது.
ஆமா.
வைக்கணும், ஏன் வைக்க கூடாதுன்றீங்க? நாங்க தான் எப்படி ஏறி இறங்குறது? அங்கதான் எவ்வளவு பேர் பேனர் வச்சிருக்காங்க சென்ட்ரல் மீடியால.
என்ன
அங்க வச்சா எங்கேயாவது விழுந்துரும் சார் மேல.
உளுந்தா என்ன ஆகட்டுங்க? உளுத்துங்க.
ரோட்டை பிளாக் பண்ணுங்க, நாங்க பர்மிஷன் கேட்டோம் தெரியுது. அப்ப அந்த ரோடு எங்களுக்கானது, நாங்க எங்க வேணாலும் வைப்போம், ஆகாயத்துல கூட பேனரை பறக்க விடுவோம். சும்மா. அடுத்து என்ன சொல்லுங்க?
மேலும் தொண்டர்கள் சென்டர் மீடியன் மீது ஏறி நிற்க கூடாது. இவற்றை முறையாக கூட்டம் நடத்தும் ஏற்பாட்டாளர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும்.
அது எப்படிங்க நிக்க முடியாது? நாங்க ஏறுவோம், ஏறிதான் பார்ப்போம்.
எகிரி எகிரி குதிப்போம் நாங்க இந்த ரோட்டுக்கும் அந்த ரோட்டுக்கும்.
கூட்ட ஏற்பாட்டாளர் வேலை என்ன அதுவா? அவன் காலையில இருந்து குளிச்சுட்டு சாப்பிட்டு கிளம்பி வர வேணாம், அவனுக்கு அங்க 1000 வேலை இருக்கும். ரீல்ஸ் எடுக்கணும், போட்டோ எடுக்கணும், செல்ஃபி எடுக்கணும். இவன் ஏறுறவன பாக்குறதா அவன் வேலையா? அடுத்து படிங்க.
ஃபர்ஸ்ட் அனில் சார் கேட்டேன், இப்ப புரியுது சார். ரெண்டாவது, நிகழ்ச்சி நடைபெறும் போது போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வண்ணம் கூட்டத்தை நடத்த காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும்.
நாங்க என்ன டிராபிக் போலீஸா?
கேளுங்க.
வெள்ளை சட்டை போட்டா டிராபிக் போலீஸா? சொல்றா போலீஸா?
இதான் வேலையா?
அதெல்லாம் போலீஸா நாங்க?
சார் சார் ஏன்ட்ட ஏன் சார் கத்துறீங்க? நான் மீடியா தானே சார்.
எல்லாரையும் கடிச்சு வைப்போம், கண்டமேனி கடிச்சு வைப்போம். தேவைப்பட்டா சவுக்கு கொஞ்சுவோம், தேவைப்பட்டா தூக்கி போட்டு இதா பண்ணுவோம் நாங்க.
சரி சரி சரி, அடுத்து போயிடலாம், அடுத்து போயிடலாம். வாகனங்கள் நிறுத்தும் இடங்களை முன்கூட்டியே அறிந்து நிகழ்ச்சிக்கு அழைத்து வரும் தொண்டர்களின் வாகனங்களை நிறுத்தும் இடங்களுக்கு முன்கூட்டியே சென்று முறையாக வாகனங்களை நிறுத்தும் இடத்தில் வரிசையாக நிறுத்துவதற்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தங்களது நிர்வாகிகள் மூலம் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும்.
நாங்க செக்யூரிட்டியா? செக்யூரிட்டியா நாங்க கேக்குறேன்.
போட்டா
எல்லா வண்டி இருக்கு, லைன்ல நிக்கிறது யாரு வேலை?
செக்யூரிட்டி நாங்க?
என்ன இந்த பெயிண்ட் அடிச்சு விடவா?
போலீஸ்காரங்க வேலை. போலீஸ் தான் எல்லாம் பண்ணணும்.
இங்க வந்து இந்த கார் நிக்கணும், பெயிண்ட் அடிச்சு கொடுக்கவா? மஞ்சள் கோடு எல்லாம் போட்டு விடவா?
சார், ஒரு
என்ன சிஎம் சார் சொல்லு.
கூட்டத்துக்கு வரீங்கன்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்ல சார்.
முடியாதுங்க.
பண்ணணும் தாங்க. யாரு பண்ணணும்? நாங்களா பண்ணணும்? செக்யூரிட்டி வேலையா பண்ணணும் நாங்க வந்து கூட்டத்துல.
அடுத்து அடுத்து படிங்க. எல்லாத்துக்கும் பாயிண்ட் வச்சிருப்போம், லூசு மாதிரி படிங்க நீங்க.
நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு மின்சார வாரியத்தில் முறையாக அனுமதி பெற்றிருக்க வேண்டும்.
நாங்க என்ன ஈபியாலா எலக்ட்ரீஷியனா? எலக்ட்ரீஷியனான்னு கேக்குறேன், சொல்லுங்க.
எல்லா ஊர் தான், கரூர்கார் பண்றதுதான்.
சார்
நாங்க எந்த ஒயரை கட் பண்ணுவோம்? ஜானுன்ற ஒரு ஒயரை கட்சிக்குள்ள இருந்து கட் பண்ணுவோம், புசின்ற ஒயரை கட் பண்ணுவோம்.
கட் பண்ணுவோம்.
அந்த ஒயரை தான் நாங்க கட் பண்ணுவோம். இந்த இடத்துல கட் பண்ணுவோமா?
மோதும்
மோத ஒயரை கட் பண்ணுவோம். தேவைப்பட்டா கேரவன்ல இருக்க மைக் ஒயரை கூட கட் பண்ணுவோம். மொத பிரச்சாரத்துல எழுப்பணுமே நான் தான். சரிங்களா? இந்த எலக்ட்ரீஷியன் வேலை, டஸ்டர் எடுத்துட்டு வர்றது, டேப் எடுத்துட்டு வர்றதெல்லாம் எங்க வேலை கிடையாது.
சார் அப்புறம் மரத்து மேல இந்த இதுல எல்லாம் ஏறிட்டாங்கன்னா என்ன சார் பண்றது? ஷாக் அடிச்சு ஏதாவது ஆயிடாதா?
ஏங்க தொட்டாம் பாரு,
எங்க அப்பதாங்க வியூ நல்லா கிடைக்கும்.
தலைவர் மூஞ்சி நல்லா பார்க்க முடியுங்க அப்பதான்.
நல்லா பார்க்க முடியுமா? மேல இருந்து பார்த்தா எவ்வளவு சூப்பரா இருக்கும் தெரியுமா?
சரி, அடுத்து படிச்சிடுறேன், என்னால கேட்க முடியல. நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் போது ஏதேனும் அவசர ஊர்தி வரும் பட்சத்தில் தொண்டர்கள் மேற்படி வாகனத்திற்கு வழிவிட வேண்டும்.
எங்க தலைவரே அவசர ஊர்தி தான், புரியுதா? எங்க தலைவர் வர வண்டி அவசர ஊர்தி தான், நீங்க தான் வழி விடணும்.
எது சார், காலையில கிளம்பி நைட் வர்றது அவசர ஊர்தியா?
ஊபி எங்க
ஆமா ஆமா.
200.
தலைவரே அவசர ஊர்தி தான், புரியுதா?
நீ அந்த சேனல், நீ அந்த சேனல் தான்.
அதான் தெரியுதே, தெரியுது. நாங்க வந்தா நாங்க எப்படி வருவோம் புரியுதுங்களா? நாங்க வந்தா என்ன வேணாலும் நடக்கும், நீங்க தான் வழி விடணும். முடிஞ்சா எங்க கேரவனுக்கு சைரன் வச்சு விடுங்க.
ஆமா
ஆ.
அதை விட்டு நீங்க எங்களை வந்து குறை சொல்லாதீங்க சிஎம் சார்.
சரி, அடுத்து நிகழ்ச்சி நடத்தும் இடத்திற்கு அருகில் வணிக வளாகங்கள் மற்றும் ஐடி நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் அதிக அளவில் வந்து செல்லும் பகுதி என்பதால் அதிகப்படியான தொண்டர்கள் கலந்து கொள்வதால் முதலுதவி சிகிச்சை செய்வதற்கு முன்னேற்பாடுகள் செய்து வைத்திருக்க வேண்டும்.
நான் பேசவா? நான் பாயிண்ட் பயங்கரமா வச்சுக்கிறேன். அதாவது கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு இந்தியாவிலே ஒரு பெரிய பணக்காரருக்கு ஒருத்தர் கல்யாணம் நடந்துச்சு. அங்க கல்யாணம் நடக்குதுன்ன உடனே பெரிய பெரிய ஐடி கம்பெனில இருந்து எல்லாத்தையுமே அன்னைக்கு லீவ் விட்டாங்க ஒரு வாரத்துக்கு.
ஆமா.
ஏன் இங்க லீவ் விடல? என்ன ஏன் லீவ் விடல?
ஆ கரெக்டான பாயிண்ட் சொல்லு, பதில் சொல்லு.
சாதாரண ஏர்போர்ட்டை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ஆக்குனாங்க. அம்பானி தானம்மா அவரு.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா, அவருக்காக ஒரு
சாதாரண ஏர்போர்ட்டை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அவருக்கு ஆக்குறீங்கன்னா அவரு கல்யாணத்தை விட எங்க தலைவருக்கு எவ்வளவு கூட்டம் வரும்? அப்ப நீங்க இங்க ஆக்கணுமா இல்லையா? இது யார் தப்பு? நீங்க பார்த்தா படிச்சவங்க மாதிரி இருக்கீங்க.
அது சென்ட்ரல் சார், இங்க நடக்கிறது ஸ்டேட் விஷயம் சார்.
இல்ல இல்ல இல்ல, நாங்க அதெல்லாம் நாங்க அப்படிதான் கரெக்டா ஏதாவது பண்ணுவோம்.
எங்களுக்கு எல்லாமே ஒண்ணுதான்ப்பா.
ஆமா,
நீங்க கேட்கணும்னா அந்த ஜிஏ கேட்கணும். உங்க தலைவரே ஜிஏ எடுத்து கேட்க மாட்டாரு, நீங்க எப்படி கேட்பீங்க?
ஏய், நான் ஓனர் எல்லாம் கேட்க சொல்றேன்.
அதெல்லாம் நீங்க வேற அடுத்து அடுத்து என்னன்னு படிங்க.
பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு முறையாக தீயணைப்பு துறையினரின் சம்பந்தப்பட்ட துறையினரிடம் முன்கூட்டியே அனுமதி பெற்றிருக்க வேண்டும்.
எங்க தலைவர் பார்த்தாலே பத்தி எரியும்.
ம்.
அவர் கண்ணை முன்ன பத்துன்னு தீ அணைய போகுது. எதுக்கு ஃபயர் இன்ஜினு?
சரிங்க, வாங்க இங்க கொளுத்தி விடுவோம். உங்க தலைவரை கண்ணை மூட சொல்லுங்க, அனைதான் பாப்போம்.
இப்ப பிஸி ஆகுறாரு எங்க தலைவர்.
அது இப்ப அது புஸ்வானம் அது வேற.
ஆமா.
அடுத்து என்ன
கூட்டத்திற்கு வைக்கப்படும் பிளக்ஸ் பேனர்கள் தொடர்பாக மாநகராட்சியிடம் உரிய அனுமதி பெற்றிருக்க வேண்டும்.
பாயிண்ட் வச்சிருக்கியா? நீ வச்சிருக்கியா?
இல்ல.
நான் வைக்கிறேன்.
ஆ, ஆ.
நான் என்ன கேக்குறேன், நாங்க வச்சிருக்கிறோம்னா நீங்க வந்து அதை வாங்கி எங்களுக்கு பர்மிஷன் இதை இங்க வச்சிருக்கோம், இதாங்க பர்மிஷன் ஒரு கையெழுத்து வாங்கிட்டு போங்க.
ம்.
ஒரு கூட்டம் நடத்துறோம்னா நாங்களாம் அங்க அலையிறோம், எல்லாத்துக்கும் அலைய முடியும். கவர்மெண்ட் என்ன பண்ணுது, எங்களுக்காக என்ன செய்யும்? ஒரு குடிமகனுக்காக இந்த கவர்மெண்ட் என்ன செய்யும்? வந்து லெட்டர் எடுத்துட்டு வந்து நீங்க கையெழுத்து வாங்கிட்டு போங்க பர்மிஷன் லெட்டரை. இதுக்கு கூடவா நாங்க வரணும்? நீங்க என்ன பண்றீங்க வாங்கின சம்பளத்துக்கு? எப்படி?
சூப்பர்.
பேசாம ஒண்ணு பண்ணிடலாம் சார், நீங்க ஒரு ஒரு தடவை கூட்டம் நடத்தும் போதும் அரசு விழாவா அறிவிச்சிடலாம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அவ்வளவுதானா?
அடுத்து படிக்கவா? பொதுக்கூட்டம் முடிந்த பின்பு கொடிகள் பதாகைகளை உடனடியாக அகற்ற வேண்டும். அகற்றுனீங்களா?
அதெல்லாம் இருக்கும் போதே அடிச்சு நொறுக்குறமே.
நொறுக்கிட வேண்டியதுதான்.
இருக்கும் போதே அது நடக்கும் போதே எவ்வளவு பேர் இருக்கு இதை பண்ணுறீங்க.
அதெல்லாம் நீங்க ஒரு நீங்க பேசிட்டீங்க.
சரி, கடைசியா ஒண்ணு, பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி இல்லாமல் LED திரை மற்றும் மேடை அமைக்க கூடாது. சார், இதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு சார்.
ஏன்
ஏன்னா நீங்க முறையா வச்சதையே நீங்க அகற்றிடுவீங்க மேல ஏறி.
அது பாயிண்ட் சரி கலாய்க்கிறாங்க மேடம். தேவையில்லாம பண்ணாதீங்க, கிளம்புங்க நீங்க, போதும் பாயிண்ட் படிச்சது கிளம்புங்க. எங்களுக்கு மட்டும்தான் இப்படி மக்கள் எங்களை மட்டும் ஒடுக்குறதுக்காகவே இப்படியான விதிமுறைகளை போட்டு எங்களை நசுக்குறாங்க தெரியுமா? நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம்.
சரி சரி.
சிஎம் சார் பயப்படுறீங்களா? ஆமா போலாம்.